ஆம், தேர்தல் பிரச்சாரம் தான். ஆனால் இந்த பயணத்திற்கு ஒரு மிகப்பெரிய நோக்கம் தேவை இருக்கின்றது. எனது இந்த பயணத்தின் நோக்கம் இந்த விடியா ஸ்டாலின் மாடல் திமுக ஆட்சி கொடுமைகளை மக்களிடம் அம்பலப்படுத்தி அவரிடம் மாற்றத்திற்கான நம்பிக்கை விதைப்பது. இந்த பயணம் எதற்காக என்றால், இந்த ஆட்சியில் சிறுமி முதல் முதியவர் வரை யாருக்கும் பாதுகாப்பில்லாத ஒரு சூழ்நிலை, தினந்தோறும் பாலியல் வன்கொடுமைகள், கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறி என்று நாள்தோறும் வண்ண வந்தம் நாள்தோறும் நடந்த வண்ணம் இருக்கின்றது. இது ஊடகத்திலேயும் பத்திரிகையிலும் வெளிச்சம் போட்டு காட்டப்படுகின்றன. ஆகவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காக தொடங்கப்பட்ட இயக்கம். பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இந்த இயக்கத்தை தொடங்குகின்ற பொழுது தீய சக்தி திமுகவை வேரோடு பூண்டோடு அழிக்க வேண்டும் என்பதற்காக தொடங்கினார். அதை இதய புரட்சித் தலைவி அம்மாவர்கள் கண்ணை இமையாப்பது போல கட்டி காத்து சிறப்பான ஆட்சி நாட்டு மக்களுக்கு தந்தார். கிட்டத்தட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முப்பது ஆண்டுகளுக்கு மேல் தமிழகத்தில் ஆட்சி புரிந்த இயக்கம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக பத்தாண்டு கால ஆட்சியிலே எண்ணற்ற திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றி அதனால் தமிழகம் ஏற்றம் பெற்றது. இந்தியாவிலேயே முதன்மை மாநிலம் என்ற பெயர் பெறுகின்ற அளவிற்கு திட்டங்களை கொண்டு வந்து மக்களுக்கு நன்மை கொடுத்த இயக்கம் அதிமுக இயக்கம், அதிமுக அரசாங்கம் என்பதை இந்த நேரத்திலே சுட்டிக்காட்ட விளைகின்றேன். இந்த பயணத்துடைய நோக்கம் கடந்த ஐம்பது மாத ஸ்டாலின் மாடல் ஆட்சியிலே மக்கள் பட்ட துன்பங்கள், துயரங்கள், வேதனைகள், கொடுமைகள் அத்தனையும் பட்டியலிட்டு மக்களிடத்திலே எடுத்துச் சொல்லி இந்த கொடுங்கோல் ஆட்சி, மக்களது ஆட்சி அகற்றுவதுதான் என்னுடைய நோக்கம், லட்சியம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்கின்றேன். இந்த தேர்தல் சுற்றுப்பயணத்தின் மூலமாக மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும், மக்களுடைய பேராதரவை அதிமுக பெறும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே வென்று அனைத்து இந்திய திராவிட முன்னேற்ற வரலாற்றை படைக்கும் படைக்கும் என்கிற நேரத்தில் தெரிவித்து வருகிற ஏழாம் தேதி என்னுடைய தேர்தல் சுற்றுப்பயணத்தை கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்திலே துவங்குகின்றேன். தமிழ்நாடு முழுவதும் இருநூறு அறிவிப்புகள் நிறைவேற்றவில்லை என்பதை எடுத்துச் சொல்லி மக்களை ஏமாற்றி மக்களை திசை திருப்பி மடைமாற்றம் செய்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலே ஆட்சி பிடித்தார்கள். பொய் பேசி பொய்யை மூலதனமாக வைத்து ஆட்சி பெற்றவர்களுக்கு மக்களிடத்தில் எடுத்துச் சொல்லி நாங்கள் வாக்குகள் சேகரிக்கிறோம்.
இல்ல, கூட்டணி கட்சி தலைவர்களுக்கெல்லாம் அழைப்பு இருக்கா சார்?
இப்போ கொங்கு மண்டலத்துல ஸ்டார்ட் பண்றீங்க, கோவை மேட்டுப்பாளையம் ஸ்டார்ட் பண்ணணும். அங்க வந்து குறிப்பா
அவங்க எல்லாம் உங்க இல்லத்துக்கு வந்துச்சு அவங்க.
அது ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், நீங்க தானே பத்திரிகையில ஊடகத்திலே வெளிப்படுத்துறீங்க, அதன் அடிப்படையில் தான் வந்திருக்குது.
சார், இப்ப
ஐடிசி கிராண்ட் ஹோட்டல்ல அங்க கூட்டணி குறித்து தெளிவாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் கூறினார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கூட்டணி அமைக்கப்படுகிறது. இந்த கூட்டணிக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமை ஏற்கும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும். முதலமைச்சர் வேட்பாளர் இ பி எஸ் அவர்கள் தெரியும். எல்லா ஊடகத்திலையும் பத்திரிகையிலும் வெளிப்படுத்தினாங்க. அதையே ஒவ்வொரு முறையும் கேள்வி கேட்டு கேட்டு உங்களுக்கு விறுவிறுப்பான செய்தி வேண்டும் என்பதற்காக திருப்பி திருப்பி அதுக்கு ஏதாவது ஒரு வடிவத்தை கொடுத்து வெளியிடுவது சரியா?
இல்ல, அவங்க பாஜக தலைவர்கள் வந்து ஏற்க மாட்டேங்கிறாங்க.
இப்ப நீங்க ஒரு பக்கம் ஒரு பக்கம் வந்து பிரச்சாரம்
ஒரு சின்ன தயக்கம் இருக்கிற மாதிரி இருக்குது. பாஜக தலைவர்கள் சொல்றது அதிமுக இருந்து ஒரு முதலமைச்சர் வேட்பாளர் வர்றாங்கிறாங்க.
அதாவது இதில் இதுல வந்து டெல்லி எடுக்கிற முடிவு தான்.
தெளிவுபடுத்தாத நிலையில இருக்கு.
உங்களுக்கு அத்தனை பேருக்கும் தெரியும், பத்திரிகை ஊடகத்துக்கு என்னை விட அதிகமாக தெரிஞ்சவர்கள் நீங்கள். மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சர் அவர்கள் கூறிய பிறகு அதற்கு அடுத்தாற்போல் யார் பேசினாலும் அது சரியல்ல என்பதுதான் என்னுடைய கருத்து.
சார், இப்ப பிரச்சாரத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, ஸ்டார்ட் பண்ண போறீங்க. இதை தொடர்ந்து ஏற்கனவே திருப்புவனம் இதுல வந்து நீங்க அந்த பாதிக்கப்பட்ட அந்த உங்க ஃபேமிலி பேசிருக்கீங்க, நீங்க நேர்ல போக போறீங்க மறுபடியும். ஏன்னா முத முத இந்த கோர்ட்ல கேஸ் போட்டது அதிமுக வைக்கலாம். அந்த நிலைப்பாடை வந்து தொடர்ந்து காவல்துறை அந்த உயரதிகாரி முதற்கொண்டு யார் முதற்கொண்டு கேள்வி கேட்கக்கூடிய சூழல்ல அந்த பயணம் எப்படி இருக்கு திருப்புவனத்தில் இருக்கிற அந்த இது வந்து அதிமுக சார்பில் எந்தெந்த மாதிரியான நடவடிக்கை இருக்கு?
அதாவது இன்றைக்கு அந்த காவலாளி அஜித்குமார் இன்றைக்கு பத்திரிகையிலே ஊடகத்திலே வெளிவந்த செய்தி, காவலர்கள் விசாரிப்பதாக அழைத்துக் கொண்டு சென்று அவரை கடுமைய கடுமையாக தாக்கி காரணத்தினால் அவர் மீது சுமார் ஐம்பது காயங்கள் ஏற்பட்டதாகவும் அந்த மருத்துவ சான்றிதழ் தெரிவிக்கிறது. அதன் அடிப்படையில் அவர் இறந்ததாகவும் தெரிவிக்கின்றது. இன்றைக்கு நீதிமன்றத்துக்கு அந்த வழக்கு சென்று விட்டது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இதிலே நீதி கிடைக்க வேண்டும், உண்மை குற்றவாளிகள் யாரும் தப்பித்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் என்னுடைய கட்சியின் சார்பாக நாங்கள் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து இன்றைக்கு நீதியரசர் அதுக்கு ஒரு தனி நீதிபதியை நியமித்து விசாரணை மேற்கொண்டிருக்கிறார்கள். நீதிமன்றத்திலே இந்த வழக்கு இருக்கிற பொழுது அதை ஆழமாக சொல்வது முறையாக இருக்காது என்று நான் கருதுகிறேன்.
இல்ல, நீங்க எப்ப போறீங்க? நீங்க அந்த வீட்டுக்கு
நாங்கள் அங்கே போகும்போது நாங்கள் போவோம். சிவகங்கை மாவட்டத்துக்கு போகும்போது அங்கே போய் பாதிக்கப்பட்ட தன் மகனை இழந்து வாடுகின்ற அந்த தாய்க்கும் அவருடைய சகோதரருக்கும் ஆறுதல் சொல்ல நேரடியாக சென்று செல்வோம்.
இப்ப தலைமைச் செயலகத்திலிருந்து ஒரு ஐஏஎஸ் அதிகாரி தான் வந்து சொன்னாங்க அப்படின்னு ஒரு விமர்சனம் வருது.
இந்த ஃபோர் இயர்ஸ் வந்து இந்த நாலு வருஷம் சார், இந்த நாலு வருஷம்
அந்த ஐஏஎஸ் அதிகாரி யாரு? அது சம்பந்தமா
நீங்க தான் கண்டுபிடிக்கணும். நாங்க கண்டுபிடிக்கிற வேலை எங்களுக்கு இருக்குது. ஆகவே தகவல் வந்து கொண்டிருக்கின்றன. அதிகார மையத்தில் இருந்து அந்த உயர்ந்த பதவியில் இருக்கின்றவர்கள் கூறிய காரணத்தினால்தான் இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. அந்த அடிப்படையில் நீங்களும் கேள்வி கேட்டிருக்கீங்க. அது யார் என்பது நாட்டு மக்களுக்கு வெளிச்சத்துக்கு கொண்டு வர வேண்டும். இன்றைக்கு இந்த வழக்கு சிபிஐயிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது. சிபிஐ விசாரணை மேற்கொள்கின்ற பொழுது அதற்கெல்லாம் விடை கிடைக்கும்.
இந்த நாலு வருஷம் வந்து காவல்துறையோட செயல்பாடுகள் நீங்க எப்படி இருக்கு? ஏன்னா நீங்களும் உள்துறை ஹேண்டில் பண்ணிருக்கீங்க, முதலமைச்சரா இருந்தீங்க. கிட்டத்தட்ட நான்கு வருஷம் எப்படி இருக்கு?
உங்களுடைய பத்திரிகையிலும் ஊடகத்திலும் வர செய்தியை சான்றாச்சு. உங்களுடைய பத்திரிகையிலும் ஊடகத்திலே அன்றாட செய்தி வந்து கொண்டிருக்கிறதுல பாலியல் வன்கொடுமை, கொடூரமான கொலைகள், முதியோர்களை குறிவைத்து கொலைகள், போதைப்பொருள் விற்பனை, சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது என்பதற்கு உங்கள் பத்திரிகையிலும் ஊடகத்திலும் அன்றாட வருகின்ற செய்தியே அதற்கு சான்று.
இரட்டை இலை விவகாரத்துல கால நிர்ணயம் செய்ய முடியாது தேர்தல் ஆணையம் உயர்நீதிமன்றத்தில் சொல்லிருக்கு. இன்னும் ஒன்பது மாசம் தான் இருக்குது.
இது நீதிமன்றத்தில் இருக்கின்ற
அதனால இதெல்லாம் நிர்ணயம்.
உங்க கொள்கைகள் புதுசா வந்து அடுத்த வாக்குறுதிகள் ஏதாவது கொடுத்து போயிருவீங்க? ஏன்னா இப்ப வந்து நீங்க இதை ஒரு ஒரு விஷயம் சொன்னீங்க,
அதாவது வாக்குறுதி என்பது தேர்தல் நேரத்தில் அறிவிக்கப்படுகின்றன.
அது தேர்தல் பிரச்சாரத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னு சொல்றாங்க.
அது எப்படி அது அது நீத்து போயிருமே. எனவே தேர்தல் வாக்குறுதி என்பது மிக மிக முக்கியமானது. உடம்புக்கு உயிர் எப்படியோ அது போல வெற்றிக்கு வந்து அந்த தேர்தல் அறிவிப்பு தான் முக்கியம். அது இந்த நேரத்தில் சொல்வது சரியாக இருக்காது, பொருத்தமாக இருக்காது. நிச்சயமாக உங்களை எல்லாம் அழைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் அறிவித்தவுடன் என்னுடைய தேர்தல் அறிக்கை அற்புதமாக வெளியிடப்படும்.
திமுகவும் திமுகவும் ஓரணியில் தமிழ்.
சார், திமுக வந்து எல்லா